ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வேலை பார்ட் ஒன்னுன்னு சொல்லி போட்டிருப்பேன். அப்போ வீடெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். வீடெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக இருந்திருக்கும். இப்போ பார்ட் டூ இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வீடியோ எல்லாமே அவ்வளோ நீட்டாட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாமே நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. அடுத்த வீடுமே தொடச்சிட்டேன். வீடு எல்லாமே தொடச்சிட்டேங்க பாருங்கள். வீடு எல்லாமே நீட்டாக தொடச்சி விட்டேன். அங்கே ரெண்டு பேர் விருந்தாளியாக வந்திருக்காங்க டிவி பார்த்துட்டு. அது கட்டில் இன்னும் பெட்ஷீட் எல்லாம் மடிக்கணும். மீதி எல்லாமே வீடெல்லாம் தொடச்சிட்டேன். வீடெல்லாமே தொடச்சி ரூமும் ரூமும் அதே மாதிரி தான் ரூமையும் தொடச்சிட்டேன். பால் சாரி பால்கனி sit out sit out எல்லாமே நீட்டாக தொடச்சி எல்லாமே ஒதுக்கி முத்தங்க எல்லாம் தூத்து என்னுடைய பார்ட் டூ வீடியோ வந்து நீட்டாக வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனி வந்து பார்ட் த்ரீ வரும். ஓகேவா? அது இன்னைக்கு வராது, என்னைக்கு வரும்னு தெரியாது. இன்னைக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.